வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். சமூக நீதியை காக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தமது கட்சி பாடுபட்டு வருவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தொழில்கள் நலிவடைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பத்தாண்டுகளாக ஊழலற்ற ஆட்சியை பிஜேபி வழங்கியிருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. I P L cricket போட்டியில் தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். திருவண்ணாமலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் சமூக நீதியை காக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தமது கட்சி பாடுபட்டு வருவதாக கூறினார். தமது அரசு கொண்டு வந்துள்ள காலை உணவு திட்டத்தின் மூலம் பதினாறு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுவதாக அவர் தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் பயனடைந்து வருவதாகவும் அவர் கூறினார். கச்சத்தீவு விவகாரத்தை பிஜேபி தற்போது தேவையின்றி எழுப்பி வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். திருப்பூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் புலனாய்வு அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். நாமக்கல்லில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தொழில்கள் நலிவடைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மாநிலத்தில் அனைத்து துறைகளிலும் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை மாநில அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். கும்மிடிப்பூண்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இதனை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக அவர் கூறினார். கடந்த பத்தாண்டுகளாக ஊழலற்ற ஆட்சியை பிஜேபி வழங்கியிருப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். கோவை மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தற்போது நடைபெறும் தேர்தல் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான அடித்தளம் என்று தெரிவித்தார். நாட்டின் உட்கட்டமைப்பு, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியில் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாகவும் திரு அண்ணாமலை கூறினார். தருமபுரியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு உலக நாடுகள் ஆச்சரியப்படும் வகையில் சக்தி வாய்ந்த தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்வதாக கூறினார். தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக பாமக மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் தவறு செய்துள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைய பிஜேபி அரசுதான் காரணம் என்றும் இதன் மூலம் இப்பகுதி மக்கள் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்தார். மகளிர் மேம்பாட்டிற்காக பிஜேபி அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் திரு ஜி கே வாசன் எடுத்துரைத்தார்.
மக்களவைத் தேர்தலையொட்டி பல்வேறு தொகுதிகளைப் பற்றி அறிந்து கொள்ளும் தொகுதி அலசல் தொகுப்பில் தருமபுரி மக்களவைத் தொகுதி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
தருமபுரி மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிந்து தனி மாவட்டமாக உருவானது. தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் பதினைந்து லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு பெண் வாக்காளர்களும் இருநூத்தி எழுபத்தி ஆறு மூன்றாம் பாலினத்தவர் வாக்காளர்களாக உள்ளனர். தருமபுரி மக்களவை தொகுதியான உருவான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் மக்களவைத் தேர்தலை சந்தித்துள்ளது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை பதிமூன்று தேர்தல்களை சந்தித்துள்ளது இத்தொகுதி. இந்த பதிமூன்று தேர்தல்களில் அதிமுக இரண்டு முறையும், திமுக மூன்று முறையும், பாமக நான்கு முறையும், காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் மற்றும் சுயேட்சை வேட்பாளர் ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளனர். வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தருமபுரி மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி கி சாந்தி தலைமையிலான அலுவலர்கள் முனைப்புடன் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் பாதுகாப்பாக வாக்களிக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திமுக சார்பில் வழக்கறிஞர் ஆ மணியும், அதிமுக சார்பில் மருத்துவர் ரா அசோகனும், பாமக சார்பில் சௌமியா அன்புமணியும் களம் காண்கின்றனர். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சியை பிரதானமாக முன்னிறுத்தியே வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்களிக்கும் உரிமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த உலகினிலே. வாக்களிக்கும் கடமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த நாட்டினிலே. பாடுபட்டு நாம் பெற்ற சுதந்திரத்தை பாதுகாத்திட வாக்களிப்போம். ஜனநாயகத்தை பேணி காத்திட தவறாமல் வாக்களிப்போம். நாம் கடமையை உணர்ந்து செயல்படுவோம்.
சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனு நீதிபதிகள் திரு சுரேஷ்குமார், திரு அருள்முருகன் அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. சட்டவிரோத கட்டுமானங்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து துறை சார்ந்த செயலாளர்கள் அறிக்கை அளிக்க வேண்டும் எனவும் அதன் அடிப்படையில் தமிழக அரசு நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர்.
வடலூரில் சத்தியஞான சபையை சுற்றியுள்ள இடத்தில் அமைக்கப்படும் வள்ளலார் சர்வதேச மையத்தில் என்னென்ன வசதிகள் செய்யப்பட உள்ளன என்பது குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. இதுகுறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தில் சீரான மின் விநியோகத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழகத்தில் மின் நுகர்வு இதுவரை இல்லாத அளவாக நானூற்று முப்பது புள்ளி ஒன்று மூன்று மில்லியன் யூனிட்டை எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் கூடுதல் மின் தேவை மற்றும் நுகர்வு ஏற்பட்டாலும் கூட அதை எதிர்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை அருகே சிறுத்தை நடமாட்டம் உள்ளதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள குறிப்பிட்ட சில தொடக்கப் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை செம்மங்குளம் அருகில் சிறுத்தை ஒன்று அங்குள்ள சாலை ஓரங்களில் நடமாடுவதை பொதுமக்கள் பார்த்துள்ளனர். திருச்செம்பள்ளி வன அலுவலகத்தில் கண்காணிப்பு மையம் ஒன்று அமைக்கப்பட்டு வன அலுவலர் தலைமையில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் இரவு நேரங்களில் சிறுத்தை நடமாட்டம் இருக்கும் என்பதால் பொதுமக்கள், குழந்தைகள் இரவு நேரங்களில் வெளியில் வருவதை தவிர்த்து சிறுத்தை பிடிக்கும் வரை பாதுகாப்பாக வீடுகளில் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இன்று பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெற இருப்பதால் அங்குள்ள மூணு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு தேர்வெழுதும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு தேர்வெழுத நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அப்பகுதியில் உள்ள தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி என ஏழு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
இருவரிச் செய்திகள். உக்ரைனில் ராணுவத்தில் சேருவதற்கான குறைந்தபட்ச வயது வரம்பு இருபத்தைந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் திறக்கப்பட்டுள்ள இந்து கோவிலில் ஒரே மாதத்தில் மூன்றரை லட்சம் பேர் வழிபாடு செய்திருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதிய திட எரிபொருள் நடுத்தர தொலைவு ஹைப்பர்சானிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளதாக வடகொரியா கூறியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் பகுதியில் நக்சலைட் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்புப் படையினருக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரித்துள்ளது. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் மக்களவைத் தேர்தலையொட்டி காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவப் படையினர் நேற்று கொடி அணிவகுப்பு நடத்தினர். தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி சென்னையில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை நாகர்கோவில் இடையே இம்மாதத்தில் வியாழக்கிழமைகளில் வந்தே பாரத் சிறப்பு ரயில் சேவை இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. விசாகப்பட்டினத்தில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எழுபத்தி இரண்டு ரன் எடுத்தது. இருநூற்று எழுபத்தி மூன்று ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி பதினேழு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று அறுபத்தாறு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.
அகமதாபாத்தில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமூக நீதியை காக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தமது கட்சி பாடுபட்டு வருவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தொழில்கள் நலிவடைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பத்தாண்டுகளாக ஊழலற்ற ஆட்சியை பிஜேபி வழங்கியிருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. I P L cricket போட்டியில் தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா நூற்று ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.